ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்களா சாட்டர்டே. இப்போ வந்து நம்ம என்ன இன்றைக்கி சமையல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெரி வெரி சிம்பிள் சமையல். சாதம், கஞ்சி வடித்த சாதம் குக்கரில். அடுத்து இங்கே வந்து கொஞ்சமாக எனக்கு மட்டும்தான். இதுவே எவ்வளோ சாதம் சாப்பிட்லாம் பாருங்கள். அரைக்கீரை தக்காளி போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்து மோர் மிளகாய் வறுத்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து பக்கோடா வத்தல், வீட்டில் போட்ட வெங்காய வத்தல் சூப்பராக இருக்கும், அது வறுத்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே மோர் அடித்து வச்சுருக்கேன். அடுத்து ஸ்பெஷலாக என் பொண்ணு இதெல்லாம் சாப்பிடாதனால அதுக்கு வந்து ப்ரெட்டு வந்து சாண்ட்விச் பண்ணி வச்சுருக்கேன். சட்னி எல்லாம் போட்டு, க்ரீன் சட்னி, எக்கு எல்லாம் போட்டு சாண்ட்விட்சு, பீட்ரூட் பொரியல். அது அந்த அம்மாவுக்கு ரெண்டு ஸ்லைஸ் சாப்பிடுவாங்க. இந்த எங்கள் வீட்டு lunch is very very simple lunch. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you friends. கீரை சாதம், பீட்ரூட் பொரியல், அரைக்கீரை கடையல், பக்கோடா வத்தல், மாம்பழம், நெக்ஸ்ட்டு மோர். இதான் இன்றைக்கி லஞ்ச் சாப்பிட போகிறேன்.